Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து குர்மா தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குர்மா வந்து இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தின்ட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இதோட பச்சை வாசனைலாம் போகட்டும் நல்லா. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3 தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஸ்டவ்லேயே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. தக்காளிலாம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஒரு மசாலா ஒன்று தயார் பண்ணிக்கலாங்க. அரை மூடி தேங்காயில் ஒரு கால் மூடி, அரை மூடி தேங்காயில் பாதி அளவுக்கு மட்டும் தேங்காய் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா கொழைய வெந்துருச்சு. இப்போ இது கூட வந்து தனியாத்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. பச்சை உருளைக்கிழங்கா தான் நம்ம சேர்த்த போகிறோம். நம்ம இந்த மசாலாவோடய சேர்த்து வேக வைக்கிறப்போ உருளைக்கிழங்கு அந்த மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வந்து தனியாக வேக வச்சு சேர்த்துவாங்க. அப்படி சேர்த்தணுன்ட்டு இல்லைங்க, நம்ம இப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தண்ணி 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மசாலாவோட காயெல்லாம் கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி கறிமிளகு தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவே நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் வெந்து குழம்பெல்லாம் கொதித்து சூப்பராக நமக்கு உருளைக்கிழங்கு குருமா தயாராகிடுச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு கொத்து மல்லித்தழை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக உருளைக்கிழங்கு குருமா நம்ம ஸ்டைலில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.